ஸ்ரீ குருபியோ நமக. திருமூலர் திருமந்திரம் உரை எண் நூற்றி முப்பத்தி ஒன்பதின் விளக்கம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல். தெளிவு என்பது இருளிலிருந்து பிறப்பதில்லை, ஒளியிலிருந்துதான் பிறக்கும். மேலும் அவ்வொளியானது புதிதாக தோன்றக்கூடிய ஒளி அல்ல, அது ஆதியும் அந்தமும் இல்லாத சுயம் பிரகாச அருட்பெரும் ஜோதி. தெளிவு என்னும் இவ்வருட்பெரும் ஜோதியே ஒவ்வொரு மானுட உடம்பையும் ஒளிரூட்டி அதன் மூலம் இவ்வுலகையும் பிரகாசிக்க செய்கின்றது. ஆகவே இத்தெளிவுடன் விளங்கும் எந்த ஒரு மானுட வடிவத்தையும் குருவின் திருமேனி என கொள்ளலாம். மேலும் இத்தெளிவு பெற்றோரே மற்றவர்களிடம் உள்ள மாயையாகிய இருள் என்னும் குருட்டினை நீக்கும் குருவாய் பிரகாசிப்பவர்கள். இத்தெளிவின் மூலம் தம் உடம்பை அறியும் அறிவை அறியப் பெறாமல், மாறாக தம் உடம்பையும் இவ்வுலகத்தையும் மட்டுமே காணும் எந்த ஒரு மானிட வடிவமும் மாயை என்னும் இருளை நீக்க இயலாத, அதாவது குருட்டினை நீக்கா குருவாகவே தாமும் இருந்து கொண்டு குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி குருடும் குருடும் குழிவிழும் ஆறே என்று ஏனையோருக்கும் தெளிவில்லாத இவ் அறியாமையே போதித்து, தெளிவு அறியாதார் சிவனை அறியார், தெளிவு அறியாதார் சீவனும் ஆகார், தெளிவறியாதார் சிவமாக மாட்டார், தெளிவறியாதார் தீரார் பிறப்பே என்னும் திருமூலரின் திருமந்திர உரையின் ஆயிரத்தி நானூற்றி எண்பதின் படி இத்தகையோர் யாவரும் தெளிவு அறியாதாராய் தெளிவு அறியாதாராய் அதனால் சிவனை அறியாதாராய் அதனால் ஜீவனும் ஆகாமல் அதனால் சிவமாக மாட்டாமல் மரணம் என்னும் படுகுழியில் மீண்டும் மீண்டும் விழுந்து தீராது பிறந்து கொண்டும் இருப்பார்கள். மாறாக மாயை என்னும் குருட்டினை நீக்கும் குருவினை கொண்டவர்கள் தெளிவின் மூலம் தம் உடம்பையும் அதன் வழியே இவ்வுலகத்தையும் அறிய பெற்றவர்களாய் அத்தெளிவையே தம் குருவின் திருமேனியாக கண்டு அத்தெளிவையே அருட்பெரும் ஜோதி என்னும் தம் குருவின் திருநாமமாக இடைவிடாது ஜெபித்து கொண்டு அத்தெளிவின் வழியே வெளிப்படும் தம் உள்ளுணர்வையே தம் குருவின் திருவார்த்தை என கை கொண்டு ஆதியும் அந்தமும் இல்லாத சுயம் பிரகாச ஜோதியாய் விளங்கும் அருட்பெரும் ஜோதியையே தம் குரு உருவாக தம்முள்ளேயே இடைவிடாது சிந்தித்து நீங்காத தெளிவு பெற்று தாமும் அஜோதியில் ஒன்றாகி ஐக்கியமாவார்கள். திருச்சிற்றம்பலம்.